ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 50 சென்ட் வயல் விற்பனைக்கு வந்திருக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில். அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைஞ்சிருக்குதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. ஈரோடு மாவட்டத்தில் பெருந்தலையூர் மேவானியிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த 2 ஏக்கர் 50 சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு உள்ளது. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா பவானி ஆற்றுக்கு மிக மிக அருகாமையில் உள்ளதுன்ட்டு சொல்லலாங்க. தார் ரோடு பேஸுன்னு பார்த்தீங்கன்னா 400 அடி அளவு நம்ம நிலத்துக்கு இருக்குங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கும் சரிங்க, அருமையாக இயற்கை விவசாயம் செய்கிறதுக்கும் சரிங்க, தென்னை பாக்கு போன்ற கன்றுகளை பயிரிட்டு தோப்பு உருவாக்குறதுக்கும் சரிங்க. ரொம்ப அருமையான பூமிங்க, நல்ல நீர்வளமிக்க பூமிங்க. முக்கியமாக சொல்லணுன்னா நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தனி போர் இருக்குங்க. 7.5 HP free service இருக்குங்க. ரோடு பேஸ் 400 அடி இருக்குங்க. இத்தனை சிறப்பம்சங்களுடன் இந்த நிலம் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. பவானி ஆற்றுக்கு மிக மிக அருகில் அமைந்துள்ளதுங்க. நம்ம நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 1,10,000 ரூபா சொல்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 1,10,00,000 ரூபா வருங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க. நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.